அந்த பாறையின் முன் நின்றனர். அவர்களின் தலைவன் கைகளை உயர்த்தி ஓபன் Sesame என்றதும் மந்திரம் போல பாறை திறந்து ஒரு குகை உருவானது. கொள்ளையர்கள் உள்ளே சென்று தங்கள் பொக்கிஷங்களை வைத்துவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டனர். அவர்கள் சென்றதும் அலிபாபா பயமும் ஆச்சரியமும் கலந்த மனதுடன் குகையருகே சென்றான். அவனும் அதே வார்த்தையைச் சொன்னான். Open Sesame! குகை திறந்தது. அவள் உள்ளே சென்று பார்த்தான். அங்கே தங்க நாணயங்கள், வைரங்கள், ரத்தினங்கள், மின்னும் மின்னும் பொக்கிஷங்கள். ஆனால் அலிபாபாவுக்கு பேராசை இல்லை. என் குடும்பம் வாழ்வதற்கு போதுமான அளவு மட்டும் என்று நினைத்து சிறிது பொக்கிஷம் மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்குத் திரும்பினான். அலிபாபாவின் சகோதரர் காசிம் மிகவும் பேராசைப்பட்டவன். அவன் ரகசியத்தை அறிந்ததும் குகைக்குள் நேராக ஓடிச் சென்றான்.